காணாமற்போனோர் தொடர்பில் விசாரணை செய்வதற்கான அலுவலகத்தை கொழும்பில் ஸ்தாபிக்க வேண்டாம் என வலியுறுத்தி கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பகுதிகளில் இன்று கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தியில் இன்று முற்பகல் 10:30 அளவில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காணாமற் போனோர் தொடர்பில் விசாரணை செய்வதற்கான அலுவலகத்தை கிளிநொச்சி அல்லது முல்லைத்தீவில் ஸ்தாபிக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
காணாமல் போன அலுவலகம் திறக்கிறது ஒன்றில் முல்லைத்தீவில் அல்லது கிளிநொச்சியில் எங்களுக்கு அமைச்சு தரணும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். அதற்கு மாறாக கொழும்புல தான் இந்த அலுவலகம் அமைக்கப்பட போறதா செய்திகள் மூலம் அறிஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த 7 வருட காலத்திலேயும் பதியப்படாத எந்த ஒரு இடமும் இல்லை. சகல இடங்கள்லயும் எங்களோட பிரச்சனைகளை பதிஞ்சிருக்கிறோம். இதால எந்த ஒரு தீர்வும் எங்களுக்கு கிடைக்கல.
எங்களோட கையால் ஒப்படைச்ச புள்ளிகளை எல்லாம் காட்டுறதுக்கு 7 வருஷம் தேவையே.
திரியோடம் கண்ணீரும் கம்பளமாக திரிகின்றோம். எங்கள் பிள்ளைகள் உயிரோடு இருந்து இருக்கிறார்கள். அவர்களை எங்கள் கண்முன் கொண்டு வருவதற்கு சகல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
இதேவேளை முல்லைத்தீவிலும் இன்று முற்பகல் காணாமற் போனோர் தொடர்பில் விசாரணை செய்வதற்கான அலுவலகத்தை ஸ்தாபித்தல் தொடர்பில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
ஆனா எங்களுக்கு காணாம போன ஆக்கப்பட்டவங்களுக்கு கொழும்புல வைக்கிறாங்களாம் ஒரு அலுவலகம். ஏன்னா எங்களுக்கு அது தேவையில்லை. ஆனா இங்க இருந்து எங்களால கொழும்புக்கு போக இயலாது. எங்களுக்கு எந்த தேவைண்டாலும் கொழும்புக்கு போக இயலுமோ இங்க இருந்து? ஆனபடியா இவே இன்னும் எங்களுக்கு துன்பம் கொடுக்கறக்காண்டி தான் எங்களுக்கு இப்ப கொழும்புக்கு கூப்பிடுறாங்க. ஆனா எங்களுக்கு கொழும்புல இருந்து இது போய் எங்களுக்கு கொழும்புல இந்த வேலைகள் செய்ய இயலாது. ஆனால் எல்லாருமே மொழி தெரிஞ்சவங்களும் இல்லை. எங்களுக்கு மொழி தெரியாம அவை ஒன்று சொல்ல நாங்க ஒன்று சொல்ல அதை செய்ய முடியாது.
பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே தான் இருக்கிறார்கள். எங்களுக்கு மொழி பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை, கஷ்டம், நிதி பற்றாக்குறை. அப்போ அதால நாங்கள் உங்களிடம் வந்து உங்களோட பாசையில் எங்களுக்கு விளங்காது. நாங்கள் துணிவா எங்களோட பிரச்சனை முழுக்க இந்த அலுவலகம் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைச்சா எங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் உதவியா இருக்கும்.
இதன் பின்னர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வடமாகாண சபை உறுப்பினர் து. ரவிகரன் அலுவலகத்துக்கு ஊர்வலமாக சென்று தமது கோரிக்கை அடங்கிய மகஜரையும் கையளித்தனர்.
ஒரு நல்லாட்சி அரசாங்கம் என்று இங்கே பொறுப்படுத்ததன் பின்பு கூட இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான முடிவுகளை இன்னும் தராமல் பின்னடித்துக் கொண்டிருப்பது மிக வேதனையான விடயம். மக்கள் நல்லாட்சி என்று எவ்வளவு விரும்பி வாக்களித்தார்களோ அந்த அளவுக்கு தற்போது இந்த நல்லாட்சியில் நம்பிக்கையற்றவர்களாக மக்களுடைய கருத்துக்கள் காணப்படுகின்றன. உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்கள் எங்கே? அதற்கான பதிலை நீங்கள் தர வேண்டும். இதனால் தான் எந்த ஒரு விடயத்துக்கும் இன்று இங்கு நம்பிக்கை இல்லாமல் சர்வதேச ரீதியான நடவடிக்கைகளே வேண்டும் என்ற ஒரு கோஷத்தையோ அல்லது கோரிக்கையோ மக்கள் அனைவரும் முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள் என்பதையும் அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும்.